புயலுக்கு பின் தான் அமைதின்னு சொல்லுவாங்க. ஆனால் அமைதிக்கு பின் தான் புயலே வந்துச்சு. ரொம்ப நாள் அமைதியாக இருந்த ஒரு கார் கம்பெனி திடீர்னு ஒரு காரை இறக்குறாங்க. அந்த கார் F1 டெக்னாலஜியோட வந்தது. ரோட்ல ஒரு ராக்கெட்டா இருந்தது. அந்த காரை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மசராட்டி ரொம்ப நாளா சைலண்டா இருந்தாங்க. அதை பார்த்துட்டு மற்ற கார் கம்பெனி எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, மசராட்டி செத்து போயிடுச்சுன்னு. பட் அங்கதான் ட்விஸ்ட். நான் சைலண்டா இருந்தது ஒரு சம்பவம் பண்றதுக்குன்னு மசராட்டி கெத்தா வந்து நின்னாங்க. அப்படி அவங்க தரமா இறக்கின கார் தான் மசராட்டி MC20. இந்த கார் 2020ல லான்ச் ஆகுது. இதுதான் மசராட்டிக்கு கம்பேக் கொடுத்த சூப்பர் காரும் கூட. மசராட்டியோட லெஜெண்டரி காரான MC12க்கு அப்புறம் அவங்க ப்ராப்பரா ரெடி பண்ண மிட் இன்ஜின் கார் இதுதான். இது ஒரு இத்தாலியன் பியூட்டி மட்டும் இல்ல, இது இத்தாலியனோட பீஸ்டும் கூட. இந்த கார்ல 3 லிட்டர் ட்வின் டர்போ V6 இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதை நெட்டுனோ இன்ஜின்னு சொன்னாங்க. இந்த காருக்கு மசராட்டியோட ஓவன் இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபெராரி இன்ஜின்லாம் யூஸ் பண்ண கிடையாது. இந்த இன்ஜின் 630 ஹார்ஸ் பவரையும் 730 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. இந்த காரோட டாப் ஸ்பீட் 325 kilometre per hour. இந்த car 0 to 100 kilometre per hour just 2.9 செகண்ட்ல கிராஸ் பண்ணும். என்னதான் இந்த கார்ல V6 engine use பண்ணியிருந்தாலும் இந்த காரோட புல் ஒரு V8 இன்ஜினுக்கு ஈக்குவலா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கார் ரோட்ல ஓடுற ராக்கெட்டாகவும் இருக்கும். ஏன் இந்த கார் இவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த கார்ல நெட்டுனோன்னு ஒரு இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது F1 டெக்னாலஜியை யூஸ் பண்ணது. இந்த கார் F1 car மாதிரியே ப்ரீ கம்போஷன் சேம்பரோட வந்தது. இந்த கார்ல யூஸ் பண்ண இன்ஜின் என்னதான் சின்னதா இருந்தாலும் இந்த காரோட பவர் பயங்கரமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எஃபிஷியன்சியும் சரி பவரும் சரி பயங்கரமா இருக்கும். இது பியூரான டிரைவர் கார். கொச்சா முச்சான டிசைன்லாம் ஒன்றும் பெருசா பண்ணியிருக்க மாட்டாங்க. கிளீனான ஏரோ டைனமிக்ஸ் இருக்கும். இது ரோடுக்கும் சரி ரேஸ் ட்ராக்குக்கும் சரி பக்காவா சூட் ஆகும். ஒரு வெறித்தனமான டிரைவிங் ஃபீலையும் இந்த கார் கொடுக்கும். இதை விட ஒரு டிரைவருக்கு என்ன வேணும்? இந்த கார் பார்க்கறதுக்கு அடக்கமா இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ்ல அடக்கமே காட்டாது. ஃபுல்லான அக்ரெஷன் தான். அது மட்டும் இல்லாம இந்த காரை மழையிலையும் பயங்கரமா ஓட்டணும், நல்ல ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் இருக்கணுங்கிறதுக்காக வெட் மோடும் கொடுத்திருந்தாங்க. இது ஒரு மிட் இன்ஜின் கார். அது மட்டும் இல்லாம இந்த காரோட வெயிட் மேனேஜ்மெண்ட் பக்காவா இருக்கும். Because இந்த காரை கார்பன் மோனோக்யூ மெட்டீரியலை யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. முக்கியமா இந்த காரோட பர்ஃபார்மன்ஸ், இந்த காரோட வெயிட் பேலன்ஸ், இந்த காரோட கண்ட்ரோல் எல்லாமே இந்த காரை ஒரு பயங்கரமான காரை மாத்தி வச்சிருக்கு. திரும்பவும் சொல்லணும்னா இது ஒரு டிரைவரோட கார். ஒரு பெஸ்டான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். என்னதான் அந்த கம்பெனி செத்து போச்சுன்னு எல்லாரும் கிண்டல் அடிச்சிருந்தாலும் அவங்க சைலண்டா இருந்ததுக்கு ரீசன் இந்த மாதிரி ஒரு தரமான காரை இறக்குறது தான். அதே மாதிரி அவங்க சைலண்டா இருந்தாங்க, தரமான ஒரு காரை இறக்குனாங்க, சைலண்டா ஜெயிக்கவும் செஞ்சாங்க. கடைசியா உங்களுக்கு இந்த காரை பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. முக்கியமா கார்ஸை பிடிச்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க.